நான் நார்மலி ட்ரைவ் பண்ணும்போது நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். அவங்களுக்கு நான் வண்டி ஓரங்கட்டி அந்த ஃபோனை அட்டன் பண்ணுற அளவுக்கு கூட உங்களுக்கு பொறுமை கிடையாது. எனக்கு வந்து அதுக்கப்புறம் அஞ்சு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, why you didn't pick my call, it's very urgent அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் ஏதோ பய பயங்கரமாக பயந்துட்டு ஃபோன் பண்ணால் வரும்போது குக்கும்பர் வாங்கிட்டு வாங்கன்றாங்க சார். நான் என்ன பதில் சொல்கிறது எனக்கு தெரியல. கேட்டால் அதான் அர்ஜென்ட்டாக. So how can I how do I know that whether she is really urgent or it's just a prank to me?
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது இப்போ எமர்ஜென்சிக்கான வேல்யூ இல்லாமல் போயிரும்ல.
Sir அவர் வந்து
நீங்கள் எப்போவாவது பண்ணும்போது தான் எமர்ஜென்சின்னு புரிவாங்க. டெய்லி பண்ணீங்கன்னா
இல்லை இல்லை சார், அவருக்கு எப்பயுமே நம்ம ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும்னு நான் கூப்பிடுவேன் சார் அவருக்கு.
இது என்ன எனக்கு புரியல. அப்போ வந்தாலும் உங்க வீட்டிலே தான் வேலை பார்க்க வேண்டியதுதான், வெளியே போய் வேலை பார்க்க வேண்டாமா? அந்த வேலை போ.
இல்லை இல்லை சார், ஆக்சுவலி என்ன தெரியுமா, அவர் வந்துட்டு வீட்டில் டைம் இருந்தால் கூட என்ன தெரியுமா சார், அந்த மூவி இதை மட்டும் நான் சொல்கிறேன் சார். தலைவர் படம் ஒன்று வந்தது, என்ன பண்ணி விட்டார், தான் மட்டும் காலையில் ஷோ, மத்தியானம் ஷோ, ஈவினிங் ஷோன்னு ஒரு நாள் ஃபுல்லாக இவர் தனியாக தான் மட்டுமே இருந்திருந்தார். ஸோ அப்படி ஃபுல்லாக ஃபோன் எடுக்கலை. எனக்கு வீட்டில் செம்ம போர், செம்ம காண்டு. நான் அதனால என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி காண்டு சும்மா அர்ஜென்ட் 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 ஒரு பத்து வாட்டி அர்ஜென்ட்டுன்னு, நிஜமாலுமே அர்ஜென்ட்டுன்னு ஃபோன் பண்ணால் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்புவேன். ஏன்னா தனியாக தான் மட்டும் என்ஜாய் பண்ணுவார் தான் உலகத்தில்.
அதான் இப்போ நீங்கள் அந்த உண்மையான அர்ஜென்ட்டுக்கான வேல்யூ ஒன்று இருக்குல்ல. இப்போ நாளைக்கு நீங்கள் உண்மையிலே ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு கால் பண்ணீங்கன்னா நீங்கள் ஏதோ விளையாட தான் போறீங்க, நீங்கள் ஏதோ குக்கும்பர் வாங்கிட்டு சொல்ல போறீங்க அப்படின்னு அவர் விட்டுருவார்.
இல்லை இல்லை சார், நான் எமர்ஜென்சின்னு நிறைய வாட்டி ஃபோன் பண்ணாலுமே அவர் எடுத்தது இல்லை. அதனால சரி இவர் எப்படியுமே இந்த மாதிரி பண்ணது இல்லைங்கிறதுனால நானும்
நீங்கள் அது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னு காதுல வாங்க மாட்டீங்க. நான் மூணு தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் இப்படி பண்றதுனால தான் அவர் இது பண்றாரு. நீங்க ஒரு எமர்ஜென்சிக்குன்னு அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. நீங்க அந்த வேல்யூ கொடுக்காம இந்த வெள்ளரிக்காயில இருந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்க பண்ணும்போது, உண்மையிலே பண்ணும்போது அதோட டோட்டல் வேல்யூவை லூஸ் பண்ணிடுது அது.
இல்லை இல்லை சார், நான் அதான் நான் சொல்கிறேனே சார், ஃபஸ்ட்டு இனிஷியல்
ஐயோ,
Sir உண்மையாக அதுதான் சார்.
இல்லை இல்லை சார், இனிஷியலாக.
அவங்க எப்போ ப்ராங்க் பண்ணுறாங்க, எப்போ உண்மையாகவே அவங்க எமர்ஜென்சி இருக்காங்க எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அதை தான் எனக்கும் புரியும். நானும் நாலு தடவை சொல்லி பார்த்துட்டேன். நெக்ஸ்ட் ஓகே, வேற எந்த சில்லி ரீசனுக்காக தொடர்ந்து கால் பண்ணி உங்களை கடுப்பேத்துறாங்க?
சார் நான் வந்து ஈவினிங் வந்து செவன் டு டென் பேட்மிண்டன் கோர்ட்டில் பேட்மிண்டன் தான் சார் ஆடிட்டு இருப்பேன். இருபது முப்பது மிஸ்டு கால் வரும். என்னடா ஏதோ எமர்ஜென்சின்னு எடுத்து பார்த்தா போஸ்ட் போட்டிருக்கேன், லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணிவிடு, பாய் அப்படின்னு வைப்பா. செம்ம டென்ஷன் ஆகும் சார்.
சார் அவர் வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு வரதே பத்து மணிக்கு சார். பத்து மணிக்கு வந்துட்டு நான் ச- அவர் சாப்பிடும்போது அவர் சாப்பிடும்போது நான் அவர்கிட்ட பேசக்கூடாது. ஏன்னா அவர் அப்பதான் கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பாரு. கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவாரு. எப்போ வரைக்கும் கிரிக்கெட் மேட்ச் போகும்னா பன்னெண்டரை ஒன்றரை ரெண்டரை மணி வரைக்கும் போகும். கிரிக்கெட் மேட்ச் மட்டும் தான் பார்க்குறாருன்னு பார்த்தா பன்னெண்டரை மணிக்கு திடீர்னு ரூம்லேருந்து எழுந்து வந்து பார்த்தா அவர் உட்காந்து ஷார்ட் ஃபிலிம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். அப்போ அவர்கிட்ட டைமே இருக்காது இன்ஸ்டாகிராம் பார்க்கறதுக்கும் சரி, கமெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, லைக் பண்ண. எனக்கு அந்த நான் வந்து போஸ்ட் பைத்தியம், ஸ்டேட்டஸ் பைத்தியம், ஸ்டோரி பைத்தியம் சார். நான் பயங்கரமாக ஸ்டோரி போடுவேன், ஸ்டேட்டஸ் போடுவேன். ஏன் இங்கே வந்தது கூட நான் ஸ்டோரி ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருக்கேன் சார். பட் ஆனால் அவர் வந்து அதுக்கு கூட அவருக்கு டைம் இல்லை. ஸோ அதனால அவருக்கு பேட்மிண்டன் விளையாடும்போது தான் சார் நான் சொல்ல முடியும்.
இல்லம்மா, அது எனக்கு உண்மையிலே இது புரியவே இல்லை.
அவர் அது வரைக்கும் நீங்க என்ன சொன்னீங்க? வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு நீங்க. சரி, அது புரிஞ்சுக்க முடியாதுதான். அவர் விளையாடுறாருன்னு தெரியும். முப்பது தடவை கால் பண்ணி இதை போ நான் போடு போஸ்ட் போட்டுக்க லைக் போடுங்கிறீங்க.
சார், அவர் வீட்டுக்கு வந்து கூட லைக் கமெண்ட்லாம் போட மாட்டார் சார். அதனால நான்
ஏம்மா, அது ஒரு பிரச்சனையே இல்லையம்மா. அது ஒரு உலக பிரச்சனையா என்ன? இப்போ வீட்டுக்கு வந்து என் முகத்தை பார்க்க மாட்டேங்காரு, குழந்தைய கொஞ்சம் மாட்டேங்காருன்னா ஒரு பிரச்சனையா பார்க்கலாம். ஒரு போஸ்ட்டுக்கு லைக் போடல, கமெண்ட் போடல, அது ஒரு பிரச்சனையா அது?
அது எனக்கு பிடிச்ச விஷயம் இல்லை சார். அவர் அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்படுவேன் இல்லை சார்.
உங்களோட உச்சபட்ச ப்ரியாரிட்டி இவ்வளவுதானா? ஒரு போஸ்ட்டுக்கு லைக் போடுறதா?
அப்படி இல்லை சார், ப்ரையாரிட்டின்னு சொல்லலை சார். நான் ஒரு சின்ன ஆசை, அது ஒரு ஸ்மால் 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 திங்ஸ் நான் ஆசைப்படுவேன் சார். கேர்ள்ஸ்னாலே அப்படிதான் சார்.